பாபிலோன் திரும்பிய சில நாட்களில் ஒரு மாபெரும் விருந்தில் கலந்து கொண்டார் அலெக்சாண்டர். அந்த விருந்து நடந்த மூன்றாம் நாள், அதாவது கிமு 323ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி தனது 33வது வயதில் காலமானார் மாவீரன் அலெக்சாண்டர். விருந்தில் அவருக்கு விஷம் வைக்கப்பட்டது என்று வதந்திகள் பரவின. அவர் உண்மையிலேயே விஷத்தால் தான் மாண்டாரா என்பதை சரித்திரத்தால் துல்லியமாக கூற முடியவில்லை. இந்த உலகமே தனக்கு போதாது என்றவனுக்கு 6 அடி நிலம் போதுமானதாக இருந்தது என்று அலெக்சாண்டரை வர்ணிக்கிறார் கவிஞர் வைரமுத்து. அலெக்சாண்டர் பேராசைக்காரன் என்ற பொருளை அந்த வரிகள் தந்தாலும் நாம் அந்த மாவீரனின் மறுபக்கத்தையும் பார்க்க வேண்டும். அவன் ஒட்டுமொத்த உலகையும் வெல்ல நினைத்தது உண்மைதான். ஆனால் வெற்றிகள் பல குவிந்த போதும் அவன் அகம்பாவமோ ஆணவமோ கொள்ளவில்லை. மாறாக தான் கைப்பற்றிய தேசங்களையும் அதன் தலைவர்களையும் வீரர்களையும் கண்ணியமாக நடத்தினான் என்றுதான் வரலாறு கூறுகிறது.